நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் அற்புதம். நான் ஒடிசாவின் கஞ்சத்தை சேர்ந்த கீதாஞ்சலி. பல ஆண்டுகளாக மற்ற இல்லத்தரசிகளைப் போலவே நானும் வாழ்க்கையை நடத்தி வந்தேன். ஆனால் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக பிரசன்னம் என்னை ஆட்கொண்ட பிறகு ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. நான் ஒரு கோபக்காரி. இருப்பினும் நான் இதற்கு கவனம் செலுத்த மாட்டேன். என் குடும்பத்தினரும் நெருங்கியவர்களும் இதை பற்றி என்னிடம் கூறுவார்கள். ஆனால் நான் எப்போதும் என் செயலையும் நடத்தையையும் நியாயப்படுத்துவேன். இப்போது தர்ம செயல்முறைகளில் கலந்து கொண்ட பிறகு என் உள் உலகத்தை நான் அறிந்திருக்கிறேன். என் உள் சத்தியத்தை கண்டு அதில் நிற்க முடிகிறது. சூழ்நிலைகளுக்கு எதிர்வினையாற்றுவதற்கு பதிலாக என்னால் பதில் வினையாற்ற முடிகிறது. இந்த விழிப்புணர்வு எனக்கு நிறைய அமைதியை கொண்டு வந்துள்ளது. மேலும் என் தெய்வீக பெற்றோரான ஸ்ரீ அம்மா பகவானுடனான எனது பிணைப்பை வலுப்படுத்தியுள்ளது. இந்த அழகான ஆசிர்வாதத்திற்கு நான் எப்போதும் நன்றியுள்ளவளாக இருக்கிறேன். கோடான கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான்.